ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. உங்கள் அனைவரும் இந்த காலை வேளையிலே தேவனுடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களை ஆண்டவராய் இயேசு நாமத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஒரு அருமையான வசனம் பாருங்க, உங்க வாழ்விலே சமாதானத்தை கொண்டு வரும், சந்தோஷத்தை கொண்டு வரும், நிம்மதியை கொண்டு வரும். அப்படி என்ன வசனம் அப்படின்னு கேட்குறீங்களா? பார்க்கலாம். 1 தீமோத்தேயு 6:6, போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். வாழ்க்கையில பாருங்க, நம்ம எப்ப பார்த்தாலும் இது இல்லை அது இல்லைன்னு சொல்லிட்டு சலிச்சுட்டே இருக்கும்போது ஒண்ணு நமக்குள்ள இருக்கிற சமாதானம் போயிருது, இல்லை ஒண்ணு தேவ மேல டிசப்பாயின்மெண்ட் வந்துருது. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா நமக்குள்ள சமாதானம் இல்லாம தேவ சமூகத்துல போய் சந்தோஷமா இருக்க முடியுமா? இருக்க முடியாது. விசுவாசம் இல்லாம போயிரும். ஆனா இந்த மனது, எந்த மனது? எனக்கு தேவன் இவ்வளவு தூரம் கொடுத்ததுக்கு முதல் நான் நன்றியா இருக்கிறேன். எனக்கு இவ்வளவு தூரம் கொடுத்தவர் இனியும் கொடுப்பாரு. எனக்கு இப்போ இருக்கிற இந்த விஷயம் 4 பேருக்கு இது கூட இல்லாம இருக்கே, என்னை தேவன் இவ்வளவாய் வைத்திருக்கிறாரே, என் தகுதிக்கு மீறி ஆசீர்வதித்து வச்சிருக்கிறாரே, நன்றி. அதான் அடுத்து சொல்லப்பட்டிருக்கு பாருங்க, உலகத்துல நாம் ஒன்றும் கொண்டு வந்ததும் இல்லை, இதிலிருந்து நாம் ஒன்று கொண்டு போவதும் இல்லை என்பது நிச்சயம். நம்ம எவ்வளோ பெரிய டாடா பிர்லாவா இருக்கலாம், பெரிய கோடீஸ்வரனா இருக்கலாம், பெரிய விலை மதிப்பற்ற தங்கங்களை வைரங்களையும் நம்ம வச்சிருக்கலாம். எது வந்தாலும் நம்மளை கொண்டு போய் அடக்கம் பண்ணும் பொழுது எதையும் கொண்டு போய் போட்டு அடக்கம் பண்ண போறது இல்லை. ஒரு ரூபா வச்சா கூட அதை கொஞ்ச நாள்ல எடுத்துடுறாங்க. கொஞ்ச நாள்னு சொல்ல முடியாது, அடுத்த நிமிஷமே எடுத்துடுறாங்க. இல்லை நான் அப்படி உள்ள வச்சு ஏதாவது மோதிரம் கீதிரம் போட்டு பண்ணா கூட சில நேரங்கள் அந்த கொள்ளையர்கள் வந்து பிணத்தை கூட எடுத்து அதை எடுத்துடுறாங்க. நிறைய இடங்கள்ல பாருங்க வருது. அப்ப அது கூட கொஞ்ச நாள்ல என்ன ஆயிடுது, போட்ட ட்ரெஸ்ஸு இந்த பெட்டி கூட போனா கொஞ்ச நாள் அரிச்சிருது. அப்ப தேவன் சொல்றாரு, உனக்குள்ள இருக்கிற அந்த ஆவி தான் முக்கியம். அந்த ஆவி மனிதனுக்கு எது அலங்காரம், எது முக்கியம், எது ஆசீர்வாதம்? தேவனோடு இருப்பது. இந்த உலகத்துல நீங்க தேவனுக்காக எதை செய்தீர்களோ அதைத்தான் பாருங்க பரலோகத்துல உங்களுக்கு பிரதிபலனா தருவார். நீங்க இந்த உலகத்துல எப்படி வாழ்ந்தீங்கிறத வச்சு அங்க ஆசீர்வாதம் இல்லை. தேவனுக்காக நீங்க என்ன செய்தீங்க, அவருக்காக இந்த வாழ்க்கையை நீங்க எப்படி வாழ்ந்தீங்க, உனக்கு நான் ஒரு லைஃபை கொடுத்தேனே, எனக்காக நீ என்ன செய்தான்னு கேட்கறதுக்கு ஏதாவது செய்றீங்களா? அதுக்கான கிரெடிட் தான் பரலோகத்துல இருக்கு. அங்க சொல்லியிருக்கு, உண்ணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் அது போதும் என்று இருக்க கடவும். அதுக்காக எதுவுமே வேண்டாம், எதுக்கும் ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்லலை. நீங்க இப்படி மனதோட தேவன்கிட்ட சமாதானமா நன்றியோட விசுவாசத்தோட இருந்தீங்கன்னா, ஆண்டவரே நன்றி, இப்படி போதும்னு வந்துச்சுனாலே நன்றி வந்துடும் பாருங்க. அது இல்லையே, இது இல்லையே, இது எப்போ நடக்கும், அது எப்போ நடக்கும், ஐயோ அவன் வாங்கிட்டான் அவன் வாங்கிட்டாங்கிறதுல அங்கலாய்ப்பு வராது. அப்போ சமாதானம் வந்துடும், நன்றி வந்துடும், துதி வந்துடும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக விசுவாசம் பெருக்கிறோம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக தேவன் உங்களை பார்த்து ஆசீர்வாதங்களை கோருவாரு, ஆசீர்வாதங்கள் உங்களை தேடி வரும். ஏன்னா அவரையே பிடிச்சு கொள்றோம் இல்லையா? எல்லாருக்காகவும் ஜெபிக்க நினைக்கிறோம், எல்லாருக்காகவும் கொடுப்போம். அப்போ போதுங்கிறது மாதிரி தான் இதெல்லாம் வரும். அப்ப உண்ணவும் உடுக்கவும் நமக்கு உண்டா இருந்தால் போதும் என்று இருக்க கடவோம். இப்படி இல்லாம ஐஸ்வர்யம் விரும்புறவன் வேணும் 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 வேணும்னு நினைச்சுக்கிட்டு உலக பிரகாரமா போராடுவேன். ஒரு நாள் என்ன பண்றான், கர்த்தரையே மீறி போய் எதனாலும் செஞ்சு எப்படினாலும் அதை எடுத்துடணும்னு சொல்லிட்டு பண ஆசையில போய் தவறுகள் செய்ய ஆரம்பிச்சிடறான். பிசாசு அவனை யூஸ் பண்ணி பாவம் செய்ய வச்சிடறான். அதனுடைய விளைவு மரணம் வந்து விடுகிறது. ஆகவே இந்த விஷயத்துல நம்ம கவனமா இருக்கணும். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறா இருக்கிறது அடுத்தடுத்து போட்டிருக்கு பாருங்க பைபிள்ல. ஆகவே உங்களுக்கு தேவன் என்ன கொடுத்துருக்காரோ அதுக்கு முதல் நன்றியோட போதுங்கிற மனசோட சந்தோஷமா துதிச்சுக்கிட்டே இருங்க. நீங்க ஒன்றிலும் குறைவுபட மாட்டீங்க. ஜெபிக்கலாம்.
நன்றி தகப்பனே. அப்ப அந்த வசனத்தின்படி இவர்கள் ஒவ்வொரு உள்ளத்திலும் இல்லத்திலும் இப்பொழுது சமாதானம் வரட்டும். கொடுத்த ஒவ்வொன்றுக்கும் நன்றியோடு ஓமை துதிக்கட்டும் தகப்பனே. அவர்கள் எல்லாவற்றிலும் உங்கள் மகிமை ஐஸ்வர்யத்தின்படி ஆசீர்வதிக்க போறீங்க. நன்றி தகப்பனே. அந்த கொடுத்த எல்லாத்துக்கும் நன்றியோடு இருந்து அநேகருக்கு கொடுத்து உம்மை மகிமைப்படுத்தட்டும். எல்லா பலனையும் பரலோகத்திலே பெற்றுக்கொள்ள போற கிருபைக்காக நன்றி. அவர்களை ஆண்டவரே உமக்கு மகிமையா வைக்க போற கிருபைக்காக நன்றி தகப்பனே. ஒரு நன்மையும் குறைபட போவதில்லை. ஏனென்றால் உம்முடைய வார்த்தை கீழ்ப்படிதலுக்கு ஒரு நன்மையும் குறையாது. இயேசு நாமத்திலே ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.